Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்மணியும் ஆறுமுகமும் ஹனிமூனுக்கு போயிருக்காங்க. அந்த ஹனிமூன்ல ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல சுத்தி பாக்குறாங்க. இங்கே ராஜாங்கம் வந்து ஃபோன் பண்றாரு. என்னம்மா கண்மணி, எங்களெல்லாம் மறந்துட்ட போல அப்படின்னு ராஜாங்கம் கேக்குறாரு. அப்பா, நான் எப்படிப்பா உங்களெல்லாம் மறப்பேன்? என்னப்பா பண்றீங்க, அம்மா என்ன பண்றாங்க, அண்ணன் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் என் மனசுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்குப்பா அப்படின்னு கண்மணி சொல்லவும், எம்மா கண்மணி, நீ அங்க போயிட்டு ரொம்ப சந்தோஷமா இருமா, எங்களை பத்திலாம் நினைக்காத, நாங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம், நீ போன வேலையை மட்டும் பாரு, அங்க சந்தோஷமா உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிக்க, மனசுக்கு பிடிச்ச இடத்துக்கெல்லாம் அவரை கூட்டிட்டு போ அப்படின்னு ராஜாங்க சொல்றாரு. சரிப்பா அப்படின்னு கண்மணியும் சொல்றாங்க. அப்புறம் பார்த்தா எல்லாரும் போனை வச்சுட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. கண்மணியும் ஆறுமுகமும் வந்து இந்த மாதிரி பேசுறாங்க. என்ன கண்மணி, நீ உங்க அப்பா கிட்ட பேசுனியா அப்படின்னு கேட்கும்போது, ஆ பேசிட்டேங்க, எல்லாரும் உங்களை தாங்க கேட்டாங்க அப்படின்னு கண்மணி சொல்றாங்க. சரி கண்மணி, நான் அப்புறமா உங்ககிட்ட பேசுறேன் அப்படின்னு ஆறுமுகமும் சொல்றாரு. அப்புறம் பார்த்தா ஆறுமுகத்துக்கு திடீர்னு ஒரு ஃபோன் வருது. அதை எடுத்து ஆறுமுகம் பேசுறாரு. போன்ல ஆறுமுகத்தோட ஃப்ரெண்டு பேசுறாரு. என்னையா ஆறுமுகம், ஹனிமூன்லாம் போயிருக்க போல, அமைச்சரோட பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்க போலயே அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டு கேட்கவும், ஏயா அப்படிலாம் பேசுற, நான் இங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கையா, அந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமா இருக்கா கண்மணியும் அப்படின்னு ஆறுமுகம் வந்து அவங்களோட ஃப்ரெண்டு கிட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. சரி மாப்பிள்ள, நீ எந்த எந்த இடத்துக்கு வந்து ஹனிமூன் போயிருக்க அப்படின்னு கேட்கும்போது, நாங்களாயா அந்தமானுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, அப்படியா, அந்தமான்ல நிறைய சுத்தி பார்க்கறதுக்கெல்லாம் இடம் இருக்குமே அப்படின்னு அவர் கேக்குறாரு. ஆமா அப்படின்னு சொல்லும்போது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் போட்டோலாம் எடுத்துட்டு வரேன், அது மட்டும் இல்லாம இங்க நிறைய வாங்கிட்டு வந்தும் தாரையா அப்படின்னு ஆறுமுகம் வந்து அவர் ஃப்ரெண்டு கிட்ட சொல்றாரு. அப்புறம் ஆறுமுகத்தோட ஃப்ரெண்டு சொல்றாரு, உன்னோட மனைவி கண்மணிக்கு கால் ஊனந்தானே அப்படின்னு கேட்கும்போது, ஆமா அவளுக்கு தான் அது ஒரு குறையா இருக்கு, ஆனா எனக்கு அது பெரிய பிரச்சனையாவே இல்லை அப்படின்னு ஆறுமுகம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிப்பா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய டாக்டரு அந்தமான்ல தான் இருக்காரு, நான் கேள்விப்பட்டிருக்கேன், எங்க அம்மாவுக்கு கூட அங்கதான் போய் வைத்தியம் பார்க்க சொன்னாங்க, ஆனா எங்களுக்கு காசு பணம் இல்லாததுனால அங்க போக முடியல, நம்ம குடும்பத்தை பத்தி தான் உனக்கு தெரியும்ல, ஆனா கண்மணிக்கு அவங்க அப்பா சப்போர்ட்டும் நிறைய இருக்கு, நீ கண்மணிய அந்த ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறியா அப்படின்னு அவரோட ஃப்ரெண்டு சொல்லவும், சரி மாப்பிள்ள நீ சொல்லு, எந்த இடம்னு சொல்லு, நான் இன்னைக்கு கண்மணியை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி, நான் உனக்கு வாட்ஸ்அப்ல அட்ரஸ் அனுப்புறேன், அதை பார்த்துட்டு போ அப்படின்னு சொல்லவும், அதே மாதிரி அவரோட ஃப்ரெண்டும் ஒரு ஹாஸ்பிட்டல் நேமையும் அட்ரஸையும் ஆறுமுகத்துக்கு அனுப்பவும், ஆறுமுகம் வந்து நடந்த விஷயத்தெல்லாம் கண்மணி கிட்ட சொல்றாரு, கண்மணி, இந்த மாதிரி என்னோட ஃப்ரெண்டு இந்த ஆஸ்பத்திரிக்கு போய் உனக்கு கால் பிரச்சனையை சொல்லி பார்க்க சொன்னா, நம்ம போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோமா அப்படின்னு ஆறுமுகம் கேக்குறாரு. என்னங்க எனக்கு இந்த மாதிரி கால் ஊனமா இருக்குன்னு உங்களுக்கு கவலையா இருக்கா அப்படின்னு கண்மணி கேக்குறாங்க. அதெல்லாம் இல்ல கண்மணி, எனக்கு எந்த கவலையும் கிடையாது. நீ மட்டும்தான் எனக்கு முக்கியம். நீ எப்படி இருந்தாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஆனா உன்கிட்ட ஒரு குறை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உன்னை எல்லாரும் எப்படியெல்லாம் நிறைய இடங்கள்ல பேசியிருப்பாங்க. ஆனா அது இனிமே இருக்கக்கூடாது. உன்னை கூடிய சீக்கிரம் இதுல இருந்து நான் குணப்படுத்தி காட்டுறேன் அப்படின்னு ஆறுமுகம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிங்க நம்ம போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகமும் கண்மணியும் சேர்ந்து அந்த ஹாஸ்பிட்டல் போறாங்க. அங்க போயிட்டு இந்த மாதிரி அவங்கள அந்த டாக்டரை போய் பாக்குறாங்க. அந்த டாக்டர் வந்துட்டு கண்மணியோட காலெல்லாம் செக் பண்ணி பாக்குறாங்க.